அதற்காக கட்டில் திரைப்படத்தின் இயக்குனர் இ.வி. கணேஷ்பாபு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சின்ன வயசுல அம்மா அப்பா ஆசிரியர்கள் எல்லாம் வந்து நேர்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வாழ்க்கையோட அந்த யதார்த்தத்தில் கால் எடுத்து வைக்கும்போது நேர்மைக்கு புறம்பா நடந்துட்டு இருக்கவங்க நம்ம கண்ணு முன்னாடி படிப்படியாக மேலே உயர்ந்து போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அம்மா அப்பா நமக்கு வந்து பொய் சொல்லிட்டாங்க, ஆசிரியர்கள் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். நம்மளால தப்பு செய்யவும் முடியாது, நேர்மைக்கு புறம்பா பயிற்சி நமக்கு கிடையாது. நம்ம குடும்பத்திட்ட, நம்ம நண்பர்கள்ட்ட, நம்ம ஆசிரியர்கள், அது மாதிரி யாருமே தப்பு பண்ணி சொல்லிக் கொடுத்தது கிடையாது. அதில் பெரிய வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரி, தப்பு பண்ணலாம்னு முயற்சி பண்ணால் கூட தப்பு பண்ணவும் வராது. சரி, எப்படிதான் வாழ்க்கையில முன்னேறது, அது மாதிரி ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும்போது எப்படி ஒரு படம், இந்த படத்தை பார்த்த பிறகு தடுமாற்றமே வராது யாருக்குமே. திருமாணிக்கம் படத்தை பார்த்த பிறகு நேர்மையா இருக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம், நேர்மையா இருந்தா போதும், நேர்மையா இருந்து கிடைக்கிற ஒரு செல்வம், நேர்மையா இருந்து கிடைக்கிற ஒரு புகழ், நேர்மையா இருந்து கிடைக்கிற ஒரு வாழ்க்கை போதும் அப்படின்ற ஒரு பாடம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படைப்பை கொடுத்த நந்தா பெரியசாமி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் வந்து ஹிந்தியில நிரூபிச்சிட்டாரு. ஹிந்தியில வந்து அவர் பெரிய சாதனை பண்ணிட்டார். மிகப்பெரிய பல பல கோடி அவருடைய கதை அங்க ஜெயிச்சு பல பல கோடி சம்பாதிச்சிருச்சு. அது மாதிரி இந்த திருமாணிக்கம் திரைப்படமும் அதை அதற்கு முதலீடு செய்த தயாரிப்பாளர்களுக்கு பல பல கோடிகளை கொடுக்க வேண்டும். அப்பதான் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் முன் வருவாங்க. பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நான் பேசும்போது கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசிட்டதா சொல்லுவாங்க. ஆட்டோகிராஃப் திரைப்படத்தோட ஆடியோ ரிலீஸ், அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஈவெண்ட், அதை பத்தி நான் பேசும்போது தமிழ் சினிமாவின் உடையை மாற்ற அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கும் சூழ்நிலையில் உயிரையே மாத்திருக்கிறார் சேரன் சார்னு சொல்லும்போது கொஞ்சம் மிகையா பேசினதா சொன்னாங்க. அப்புறம் படம் வந்த பிறகு அது சரியான விஷயம் சொன்னாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். நம்ம சின்ன வயசுல வந்து வீரபாண்டி கட்டபொம்மனை பார்த்ததில்லை, அவரை பார்த்ததில்லை, இவரை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட தேவையில்லை. சிவாஜியை பார்த்தா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்தா போதும். அந்த வீரபாண்டிய கப்பட்ட கட்டபொம்மனை நமக்கு சிவாஜி முகம் தான் ஞாபகம் வரும் இல்லையா? அது மாதிரி நேர்மை, உண்மை, ஒரு மனுஷன் நேர்மையா வாழ்றது எப்படின்னு சொன்னா அந்த இந்த படத்துக்கு அப்புறம் அந்த சமுத்திரகனியான முகம் ஞாபகம் வரும். இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட பேச்சு இல்லை. இந்த படம் வந்த பிறகு உண்மையில உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இந்த மேடையில இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அதே தனித்தனியா என்னால பேரு சொல்றதுக்கு இங்க அவகாசம் குறைவா இருக்கு. இனி இந்த படத்துக்கு பிறகு நமக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கும்போது நம்ம பேருக்கு முன்னாடி திரு அப்படின்னு சொல்லிட்டு பேர் போடுவாங்கல்ல, திரு அப்படின்னு சொல்லி பேர் போடுவாங்கல்ல. இந்த படத்துக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் பேர் போடுறதுக்கு முன்னாடி இவன் நேர்மையா வாழ்றானான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த திரு அப்படின்னு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படும்.
இந்த திரு.மாணிக்கம் அஹ், மூத்தவங்களா இருக்கிறதுனால அம்மா வடிவுக்கரசி அம்மா பேரை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அம்மா வந்து கதை சொல்லிட்டாங்க, கதை சொல்லிடுவாங்க, எங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி இங்க குழுவுக்கும் படம் பார்த்த எங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு பதட்டமா இருந்தது. அஹ், ஆனா வந்து நிச்சயமா சொல்றேன், அஹ், படம் பார்க்காத யாருக்குமே ஒரு விஷயம் கூட புரியாது அம்மா சொன்னது. ஏன்னா அவங்க வந்து க்ளூ கொடுக்குற மாதிரி இருந்ததே தவிர நிச்சயமா வந்து இந்த படம் பார்க்கும்போது ஏற்படுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து வாழ்க்கையில இனி வந்து நம்ம நேர்மையா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு சத்திய பிரமாணம் எடுக்கிற அளவுக்கு இந்த படம் நிச்சயமா இருக்கும். நேர்மையோட டேஸ்ட் என்ன அப்படின்றது வந்து திரு.மாணிக்கம் கொடுக்கும். மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து மிகப்பெரிய கோடிகளை வசூல் செய்யணும்னா மக்களை நீங்கள் பிறகு பார்த்துக்கலாம், ஓடிடியில பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி இல்லாம இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோடு ஒரு திருவிழா மாதிரி தமிழ்நாட்டை மாத்தணும். அதுக்கு திரு- திரு.மாணிக்கம் தயாரா இருக்கு, நீங்களும் தயாரா இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.